சேரன்மகாதேவி பேரூராட்சியில் 8வது வார்டு மற்றும் 10வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் புதிய வாறுகால் கட்டும் பணி ஆரம்பம். சேரன்மகாதேவி பேரூராட்சி 8வது மற்றும் 10வது வார்டுக்கு உட்பட்ட அனவரதநல்லூர் தெருவில் இருந்து மாவடி வாய்க்கால் பாலம் வரை உள்ள கழிவுநீர் செல்லும் வாறுகாலை JCB இயந்திரத்தின் மூலம் தோண்டி அதில் இருந்து தேவையற்ற கல்லை எடுத்து சீர் செய்யும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. பேரூராட்சி மன்ற தலைவி தேவி ஐயப்பன், கூட்டுறவு சங்க தலைவர் ஐயப்பன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் மாதவன், 10வது வார்டு கவுன்சிலர் அன்வர் உசேன் மற்றும் 8வது வார்டு கவுன்சிலர் பவித்ரா ஆகியோர் பார்வையிட்டனர்.
எடுத்துரும். நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி வரும். நல்லதே நினைச்சா நல்லதே வரும்.
சேரன்மாதேவி பேரூராட்சியில் வந்து இந்த வடிகாலுக்கு வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். இது வந்து நம்ம பேரூராட்சியில் 8வது வார்டு 10வது வார்டு ரெண்டும் சேர்ந்து வருது. இது ரொம்ப நாள் கோரிக்கை. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டு பல கூட்டங்களில் கேட்டதுக்கப்புறம் இப்போ இந்த வேலை நடக்குது. இது ஒரு இந்த ரோடு வந்து ரோடும் இந்த பார்க்கிங்களும் அந்த மாதிரி போட்டாங்கன்னா இந்த இடம் நல்ல ஒரு சுத்தமாக அமையும், ஜனங்களுக்கு போக்குவரத்தும் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து ஒரு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த திட்டத்துக்கு.
இது குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் அதிகபட்சம். ஆனா ஒரு வாரத்தில் முடிச்சு கொடுக்குறேன்னு இருக்காங்க. இந்த மழை பிரச்சனை கொஞ்சம் இருக்கு. இல்லைன்னாலும் அதிகபட்சமாக ஒரு 10 நாளைக்குள்ள இந்த வேலை முடிஞ்சிடும். ஒரு தோண்டி போட்ட மண்ணை வந்து இப்போ 2 மணிக்கு மேலே வண்டியை வச்சு அவ்வளோத்தையும் கல் எல்லாத்தையுமே ட்ராக்ல ஏற்றி இங்கேருந்து அப்புறப்படுத்திட்டு புதுசாகவே அதை ரெடி பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே.
சேரன்மாதேவி பேரூராட்சி மூலியமாக சேரன்மாதேவியுடைய மதிப்பீட்டு நிதியிலிருந்து 8வது வார்டு மற்றும் 10வது வார்டு சேரன்மாதேவி பேரூராட்சிக்கு உட்பட்ட அனவரதநல்லூர் தெரு மற்றும் மாவடி தெரு செல்லக்கூடிய கால்வாய் வந்து இன்னைக்கு புதிய கால்வாய் கட்டும் பணி வந்து இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பணி வந்து ஒரு 15 தினங்களுக்குள் விரைவாக இந்த பணிகள் பாலங்கள் உடைக்கப்பட்டு அவ்வளவுமே புதுசாக மீண்டும் அந்த கட்டுமான பணி விரைவில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.